உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த
காருண்யமனமுடைய ஸ்ரீ மகாலட்சுமியே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி ஒரு பூஜா விளாக்ல உங்களை மீட் பண்ணுறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி புதன்கிழமை. புதன்கிழமை வந்து வைகாசி விசாகம், முருகர் வந்து அவதரித்த நாள், பிறந்த நாள் கூட சொல்லலாம். அவருக்கு இந்த நாளில் ரொம்பவே சக்தி அதிகமாக இருக்கும். நம்ம வீட்டில் ப்ரே பண்ணதை உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன், ஃபுல்லாக பாருங்கள். காலையில் வந்து துளசிக்கு பூஜை பண்ணிட்டேன். வெள்ளிக்கிழமை நான் வெளியே போகணும், அதனால் இன்றைக்கி நல்ல நாளுன்றதுனால வாசலில் துளசிக்கு மங்களகரமாக எப்போவுமே பூஜை பண்ணிவிடுவேன். வாரத்தில் ஒரு நாள் பண்ணுவேன். அப்படி என்னால் அந்த ஒரு நாள் பண்ண முடியாத நாளில் செவ்வாய்க்கிழமை மறுநாள் இல்லை என்றைக்கு வந்து கிருத்திகை அந்த மாதிரிலாம் வர நாளில் நான் கண்டிப்பாக துளசி மாடம் கிட்ட மங்களகரமாக பூஜை பண்ணிவிடுவேன். ஸோ இன்றைக்கி காலையில் எழுந்து குளிச்சுட்டு ஃபஸ்ட்டு துளசிக்கு பூஜை பண்ணேன். டியூஸ்டே அன்றைக்கி என்னோடய பிறந்த நாள், அதனால் நான் முருகர் கோயிலுக்கு போயிருந்தேன். காலையிலே போயிட்டேன். 7 மணிக்கு போகும்போதே அவருக்கு அபிஷேகம் எல்லாம் முடிஞ்சிட்டு அதுக்கப்புறம் தான் அவருக்கு வந்து அலங்காரம் பண்ண போகிறாங்க. ஆனால் அவரை பார்த்து தரிசித்து கும்பிட்டுட்டு நான் உடனே கிளம்பிட்டேன். ஸோ அதனால் புதன்கிழமை அன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து நம்ம சாமி கும்பிடலான்னு சொல்லிட்டு எல்லாமே நான் திங்கக்கிழமையே பூஜை பாத்திரம்லாம் வாஷ் பண்ணி தொடச்சி பூஜை ரூம் எல்லாம் டீப் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். எப்போவுமே மந்த்லி ஒன்ஸ் நான் ஃபோட்டோஸ் எல்லாம் தொடச்சி க்ளீன் பண்ணுவேன். அதை தான் இந்த வாட்டியும் என்னோடய பூஜா விளாக் போட லேட் ஆகுதுன்னா அதுக்கு காரணமே பார்த்திங்கன்னா எனக்கு 2 டேஸ் ஆகும். என்னுடைய பூஜை ரூம் ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கே எனக்கு 2 டேஸ் ஆகும். ஸோ துளசி கிட்ட வந்து விளக்கேற்றி 2 ஊதுவத்தி ஏற்றி பூவெல்லாம் போட்டு நெய்வேத்தியமாக திராட்சை வச்சுருக்கேன். எப்போவுமே நம்ம சாமி கும்பிட்றோன்னா ஒரு டம்ளர் தண்ணி மட்டுமாவது வைக்கணும்னு சொல்லுவாங்க. ஒரு டம்ளரில் தண்ணி வச்சுருக்கேன். ஸோ ரொம்ப சிம்பிளாக காலையிலே இந்த பூஜையை முடிச்சுட்டு நிலவாசல் கிட்டே போயிட்டு கோலம்லாம் போட்டு விளக்கேற்றணும். உள்ளே நான் பூஜை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நிலவாசலில் வந்து கழுவிட்டு கோலம் போட்டு விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுட்டு அதுக்கப்புறமா போயிட்டு தான் உள்ளே வந்து நான் பொட்டுலாம் வைக்கலான்னு இருக்கேன். காலையிலேயே பூஜை ரூமில் வந்து ஒரு கிளாஸ் பால் முருகருக்கு வந்து நெய்வேத்தியமாக நான் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் தான் நம்ம ஒரு ஒன் பை ஒன்னாக வேலை செய்யணும். ஸோ எப்போவுமே அம்மி உரல்லாம் இருந்தால் கழுவி கோலம் போட்டு மங்களகரமாக மஞ்சள் குங்குமம் வைப்பேன். அதுக்கப்புறம் வாசலில் காவி போட்டு கோலம் போட்டுட்டேன். மஞ்சள் குங்குமம் இட்டுட்டு விளக்கேற்றிட்டு பூவெல்லாம் போட்டுட்டு எலுமிச்சை பழமும் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ எப்போவுமே காவி போட்டு கோலம் போட்டால் வீடே ரொம்ப மங்களகரமாகவும் அழகாகவும் இருக்கும். அதுவும் முருகருக்குன்னு சொல்லவே வேணாம். முருகருக்கு நான் சாமி கும்பிட்றதுனாலே சஷ்டியில், கிருத்திகையில், செவ்வாய்க்கிழமையில கண்டிப்பாக இப்படி தான் கோலம் போடுவேன். வெளியே பயங்கரமாக காற்றடிச்சதுனால விளக்கு வந்து ஏற்றவே முடியல. ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த விளக்கை ஏற்றி வச்சேன். அதுக்கு தான் இந்த கண்ணாடி விளக்கே நாங்கள் வாங்கினது, அணையாமல் எரியும்னு சொல்லிட்டு.
ஸோ காலையில் விளக்கேற்றி வச்சுட்டு தான் என்னுடைய பூஜை வேலையவே நான் ஸ்டார்ட் பண்ணுவேன். வாசலில் விளக்கேற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் உள்ளே போயிட்டு பூஜை ரூமில் வந்து சாமிக்கு பொட்டெல்லாம் வச்சுட்டு எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிவிட்டு ஒரு மணி நேரம் வெளியே விளக்கு எரிஞ்சதுக்கப்புறமா நம்ம அதை சரி பண்ணிவிட்டு திரும்பவும் ஈவினிங் தான் நான் பூஜை பண்ணலான்னு இருக்கேன். அதுக்காக கொஞ்சம் நேரம் எரியட்டும் அப்படின்ட்டு காலையிலே வீடு மங்களகரமாக இருக்கணும் அப்படின்றதுனால காலையில் 10 மணிக்கெலாம் நான் இந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணி செஞ்சிட்ருக்கேன். இந்த வேலையை எடுத்தேன்னா இன்றைக்கி ஈவினிங் வரைக்கும் எனக்கு இது போகும். ஆஃப்டர்நூன் தான் நான் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணதே. இது காலையில் விளக்கெலாம் ஏற்றி முடிச்சுட்டு சாமி ரூம் போய் உட்காந்து ஒரு மணி நேரம் கிட்ட நான் அந்த வேலையை தான் செஞ்சுட்டு இருந்தேன். எப்போவுமே எனக்கு பூஜை வேலை செய்யுதுன்னா ரொம்ப பிடிக்கும். நான் இன்ட்ரெஸ்ட் எடுத்து தான் செய்வேன். ஸோ அன்னபூரணி தாயாருக்கும் நான் ரொம்ப ஒரு 2-3 வாரமாகவே நான் அதை கிச்சனில் வச்சு வழிபடவே முடியல என்னால். ஸோ இன்றைக்கி வந்து தொடச்சி மாக்கோலெல்லாம் போட்டுட்டேன். கேஸ் வந்து வெள்ளிக்கிழமை கழுவுனதுனால இன்றைக்கி ஒரு ஈர துணியில் தொடச்சிட்டு பொட்டெல்லாம் வச்சு மாக்கோலம் வரைக்கும் போட்டுட்டேன். ஸோ இப்படி தான் எப்போவுமே சாமி கும்பிடும் போது வச்சுக்கணும். அதனால் இப்படி வச்சுருக்கேன். இங்கே பூ போட்டு விளக்கேற்றலான்னு இருக்கேன். சாமி ஃபோட்டோ எல்லாமே மந்த்லி ஒன்ஸ் தொடச்சிட்டு பொட்டு வைங்க, பன்னீரில் தொடங்க. இன்றைக்கி என் பூஜை ரூம் பார்த்திங்கன்னா அவ்வளோ மணமாக வாசனையாக இருந்தது. ஏன்னா பன்னீரில் எல்லாத்தையும் துடைப்பேன். அதுக்கப்புறம் மஞ்சளில் பன்னீர் ஆட் பண்ணி தான் நான் எப்போவுமே வைப்பேன். தசங்கம் ஏற்றி வச்சாலே வீடே ரொம்ப ஸ்மெல்லாக இருக்கும். ஸோ தசங்கம் ஏற்றி வச்சுருக்கேன், சாம்பிராணி ஏற்றி வச்சுருக்கேன், ஊதுபத்தி ஏற்றி வச்சுருக்கேன், கற்பூரம் நம்ம ஏற்றி வச்சுருக்கோம். அந்த விளக்கில் நான் எண்ணெய் ஊற்றி திருசல் போட்டேன் இல்லையா, அதில் பச்சை கற்பூரம் தூள் பண்ணி போட்டிருக்கேன். அந்த பூஜை ரூம் கார்னர்லலாம் பச்சை கற்பூரம் போட்டுட்டு லக்ஷ்மி தாயார்கிட்ட ஏலக்காய், பச்சை கற்பூரம், கிராம்பு எல்லாமே நான் வைப்பேன். ஸோ இதுதான் வந்து ரொம்ப மணமாகவும் ரொம்ப தெய்வீக ஆற்றலை கொடுக்கும். பூஜை ரூம்னு இருந்தால் அது எப்போவுமே ஒரே மாதிரி க்ளீனாக நீட்டாக எப்போவுமே ஒரே போல் மெயின்டைன் பண்ணணும். நமக்கு எப்போ தோணுதோ அப்போ போய் துடைக்கணும், அப்போ போய் விளக்கேற்றணும் அப்படின்னு நினைக்கவே கூடாது. ஏன்னா அங்கே அந்த குட் வைப்ஸே இருக்காது. நீங்கள் போய் ஒரு கஷ்டம் நின்று ப்ரே பண்ணிங்கன்னா அந்த கடவுள் ஏற்றுக்கணும் இல்லையா? ஸோ அந்த கடவுளுடைய சக்தியும் ஆற்றலும் அங்கே அதிகமாக இருக்கணும்னா எப்போவுமே நம்ம வீடு இப்படி தான் இருக்கணும். ஸோ வார வாரம் என்ன விளக்கேற்றுறது, பூஜை பண்ணுறது எல்லாமே செய்வேன். ஆனால் 2 வாரத்துக்கு ஒரு வாட்டி பூஜை பாத்திரம்லாம் வாஷ் பண்ணிவிடுவேன். நான் வந்து திங்கக்கிழமை வாஷ் பண்ணிவிட்டு தொடச்சி வச்சதுனால கொஞ்சம் குங்கும மஞ்சள் லேட்டாக வச்சதுனால கொஞ்சம் பளிச்சுன்னு இல்லை. அப்போவே நம்ம தொடச்சி அப்போவே பொட்டு வச்சா ரொம்ப அழகாக இருக்கும். விளக்கு கடியில் பச்சரிசி நிரப்பி வைப்பேன். அன்னபூரணி லக்ஷ்மி தாயாரில் தட்டில் பச்சரிசி வச்சு தான் அந்த சிலையை வைப்பேன். துளசிக்கு தீர்த்தம் வச்சேன்னா கண்டிப்பாக அதில் துளசி, ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம் போட்டு வைப்பேன். இந்த தீர்த்தத்தை பசங்களுக்கு கூட நம்ம கொடுக்கலாம். நானுமே இந்த தீர்த்தம் எடுத்துப்பேன். ஸோ இது வந்து இந்த தீர்த்தம்லாம் நீங்கள் வைக்கும் போது அந்த இடம் பார்த்திங்கன்னா ரொம்ப வாசனையாக இருக்கும். அந்த பூஜை ரூமில் இருக்கிற வைப்ஸ் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ வார வாரம் 2 வாரத்துக்கு ஒரு வாட்டி நான் பூஜை பண்ணுறேன்னா என்னோடய வீடு நான் இப்படி தான் மாற்றி எல்லாமே செக்ரிகேட் பண்ணுவேன். ஸோ மஞ்சள் குங்குமம் எப்போவுமே கிண்ணத்தில் வந்து புட்லூர் அம்மன் இருக்காங்களோ அவங்க பாதத்துக்கிட்டே வச்சுருவேன். பூ வந்து இன்றைக்கி சாமந்தி பூ என்கிட்ட இல்லை, மல்லிகைப்பூ, ரோஜா பூ இருந்தது. அரளிப்பூ மட்டும் முருகருக்காக ஒரு 4 அரளிப்பூ பறிச்சுட்டு வந்தேன். நடு வீடுன்றது ரொம்ப சக்தி வாய்ந்தது. நம்ம வீட்டில் நம்ம வந்து ஓமம்லாம் வளர்த்தா கூட நம்ம வீட்டில் நடு வீட்டில் போய் வச்சு சாமி கும்பிட்றது, பால் காய்ச்சறது எல்லாமே நம்ம பண்ணுவோம். ஸோ இதை மந்த்லி ஒன்ஸ் வந்து நல்லா டீப்பாக தொடச்சிட்டு நீங்கள் பொட்டெல்லாம் வைக்கலாம்.
நீங்கள் முருகரை வழிபட்டுட்டு வரும்போது சிவனும் பார்வதியும் சேர்ந்து நமக்கு ஆசீர்வாதம் பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்க. சுக்குக்கு மிஞ்சின மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சின கடவுளும் இல்லைன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. இன்னைக்கு பௌர்ணமி, விசாகம் நட்சத்திரம். விசாகம், வைகாசி விசாகம் பௌர்ணமி அன்று இன்னைக்கு முருகப்பெருமானை வழிபட்டால் ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள். ரொம்ப பவர் அவருக்கு அதிகமாக இருக்கும். முருகருக்கு பார்த்திங்கன்னா 3 நட்சத்திரம் ரொம்ப உகந்தது. கிருத்திகை, பூசம், விசாகம். ஸோ எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம வந்து பௌர்ணமி தினத்தன்று தான் ரொம்ப விசேஷமாக நம்ம அதை வந்து கொண்டாடுவோம். அவருக்கு வந்து இந்த நாளில் வழிபட்டு வந்தால் நீங்கள் வேண்டியது கண்டிப்பாக நடக்கும். வெத்தலை 6 வெத்தலை கழுவி வச்சுருக்கேன். 6 அகல் எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி வெற்றிலை தீபம் தான் போட போகிறேன். வெற்றிலை தீபம் ஏன் போடுறோன்னா நமக்கு நிறைய கடன் பிரச்சனை வந்து சீக்கிரமாக குறையுன்றதுக்காக முருகருக்கு நான் எப்போவுமே வெற்றிலை தீபம் போட்டு தான் வழிபட்டுட்டு வரேன். இந்த நாளில் முருகருக்கு நம்ம வந்து மனமுருங்கி வேண்டிக்கிட்டோம்னா நம்ம கேட்குறது அனைத்துமே கண்டிப்பாக செய்வார். ஏன்னா இன்றைக்கி அவருக்கு சக்தி பலம் எல்லாமே அதிகமாக இருக்கும். நம்ம முருகா நமக்கு இது வேணும், இந்த வேண்டுதலை நிறைவேற்று, நான் உன்னை வார வாரம் இப்படி தானே வழிபடுறேன் நீங்கள் வேண்டிக்கும் போது கண்டிப்பாக அவர் செய்வார். நான் ஆஃப்டர்நூன் வந்து அரளிப்பூ பறிக்க போனேன். காலையில் நான் போட்ட கோலம், அதுக்கப்புறம் துளசிக்கெலாம் பூஜை பண்ணேன் இல்லையா? ஸோ இந்த வேலை பாருங்கள், கரெக்டாக இப்போ ஒரு 11 o'clock மேலே ஆயிடுச்சு, 12 o'clock ஆக போகுது. கிட்டத்தட்ட 1 மணிக்கு எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் கரெக்டாக 4 மணிக்கு வந்து விளக்கேற்றலான்னு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ திரும்பவும் வெளியே போயிட்டு ஃபஸ்ட்டு விளக்கேற்றிடணும். வாசலை விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறமா உள்ளே விளக்கேற்றணும். தமிழ் கடவுளான முருகப்பெருமான் வந்து சிவபெருமானுடைய நெற்றிக்கண்லேருந்து உருவானார். அதுவும் ஆறு முகமாக தோன்றியவர் தான் நம் முருகப்பெருமான். பாப்பா வந்து எப்போவுமே நான் சாமி கும்பிடும்போது என் கூடவே இருப்பாளா, ஸோ அதனால் நம்ம ட்ரைப்பாடை வச்சு மாற்றி மாற்றி எடுக்கும்போது கஷ்டமாக இருக்கும். ஸோ அவள் சொல்வா, அவளுக்கு எடுக்க தெரிலனாலும் அவள் சொல்வா, அம்மா நான் எடுக்கிறேம்மா நான் எடுக்கிறேம்மான்னு ஆசைப்படுவா. அதனால சரிம்மா உனக்கு தெரிஞ்சதை எடுமான்னு சொல்லி அவட்ட கொடுத்தா அவள் ஃபுல்லாக சுற்றிட்டே இருக்கா. விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் உள்ளே போயிட்டு எல்லா விளக்கையும் ஏற்றணும். நான் எத்தனை விளக்கு ஏற்றுவேன்னு பார்த்தீங்கன்னா, சாமி ரூமில் மட்டும், பூஜை ரூமில் வந்து மேலே 3 விளக்கு, கீழே 4 விளக்கு, மொத்தம் வந்து 7, சமையல் கட்டில் 1 8, வெளியே 2 விளக்கு ஏற்றுவேன். ஸோ 10வது. அன்னபூரணி கிட்ட நான் எப்போயாவது தான் ஏற்றுவேன். அப்படி இல்லைன்னா அக்னி பகவான் கிட்ட ஒரு விளக்கு ஏற்றுனேன்னா 11 விளக்கு ஏற்றிடுவேன். வெளியே துளசி மாலைக்கிட்டேயும் நம்ம சேர்த்துக்கணும். மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா 11 விளக்கு தான் நான் எப்போவுமே ஏற்றுவேன். துளசி மாலைக்கிட்ட ஏற்றுற விளக்கை சேர்த்துக்கல அப்படின்னா நம்ம அன்னபூரணிக்கிட்டேயும் அக்னி பகவான்கிட்டையும் ஏற்றுற விளக்கை நான் சேர்த்துக்குவேன். 9, 11 எத்தனை விளக்கு வேணால் நம்ம ஏற்றலாம். ஸோ என்னோடய பூஜா வீடியோஸை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், நான் நிறைய டைம் சொல்லியிருக்கேன். மினிமம் பார்த்திங்கன்னா 3 விளக்கு நம்ம ஏற்றணும், அப்படி இல்லை 5 ஏற்றலாம். காமாட்சியம்மன் விளக்கு, அதுக்கப்புறம் 2 குத்து விளக்கு, விநாயகர்கிட்ட 2 விளக்கு, குலதெய்வ சொம்பு கிட்ட வந்து நான் ஒரு விளக்கு ஏற்றி வைப்பேன். முருகர்கிட்ட 6 தீபம் இன்றைக்கி நான் அகல் தீபம் போட்டிருக்கேன், வெற்றிலை தீபம். அன்னபூரணி கிட்ட ஒரு விளக்கு ஏற்றி வச்சுருக்கேன். அது இல்லாமல் வெளியே வாசலில் 2 விளக்கு. இதுதான் நான் இன்றைக்கி வந்து ஏற்றி வச்சுருக்கேன். இன்றைக்கி கற்பூரமும் காட்டியிருக்கேன். கற்பூரம் குலதெய்வ சொம்பு கிட்ட வந்து ஒரு விளக்கேற்றி வச்சுருக்கேன். அதில் வந்து மா இலை, வேப்ப இலை, மஞ்சத்தூள், தசங்கம், பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு எல்லாம் அந்த சொம்பில் போட்டு அது மேலே கொஞ்சம் மல்லிகைப்பூ வச்சுருக்கேன். விநாயகருக்கு வந்து எருக்கம் பூனா ரொம்ப பிடிக்கும். அவர்கிட்ட கொஞ்சம் எருக்கம் பூ வச்சுருக்கேன். முருகருக்கு வந்து அரளிப்பூ பிடிக்கும். அதனால் அவருக்கு அரளிப்பூவும் மல்லிகைப்பூவும் வச்சு தீபம் ஏற்றிருக்கேன். தனியாக அவருக்கு ஒரு சாம்பிராணி ஏற்றி வைப்பேன். விநாயகர்கிட்ட ஊதுவத்தி ஏற்றி வைப்பேன். மாக்கோலமும் கொஞ்சம் கீழே இருந்த மாவு வச்சு மாக்கோலம்லாம் போட்டு விட்ருக்கேன். ஸோ இந்த மாக்கோலம்லாம் போடவும் வாசனையாக ரொம்ப சூப்பராக இருக்கும். பூஜை ரூம் இன்றைக்கி ஒரு நாள் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். நான் வீட்டில் இருந்தேன்னா வார வாரம் பூஜை பண்ணுறதை உங்களுக்கு நான் எடுத்து இப்படி தான் நான் வச்சு பண்ணுறதை காட்டிடுவேன். நான் 2 வீக்ஸ் ஒன்ஸ் வந்து பூஜை பண்ணுறதை உங்களுக்கு வீடியோவாக எடுத்து காட்டுறேன். நான் வந்து ஷாப்புக்கும் போகணும், வீட்லேயும் வேலை செய்யணுன்ற போது பூஜை வேலை 2 நாளைக்கு நமக்கு இழுக்கும் வேலை. அதனால் பொறுமையாக செய்யணும், அழகாக செய்யணுன்றது தான் எனக்கு பிடிச்ச விஷயம். அவசர அவசரமாக பூஜை பண்ணுறதே எனக்கு பிடிக்காது. நான் டைம் எல்லாம் பார்த்துட்டு தான் எப்போவுமே பூஜையில் இறங்குவேன். ஸோ பூஜை பண்ணும்போது ராகுகாலம் யமகண்டம் அதெல்லாம் பார்க்கக்கூடாது சொல்லுவாங்க. ஆனால் ஒரு ஒரு டைமு படையல் போடுற அன்றைக்கி நம்ம அதெல்லாம் பார்த்து செய்வோம். இருந்தாலுமே நான் வந்து டைம் அலாட் பண்ணி கரெக்டாக முடிச்சிருவேன். எனக்கு இந்த அவசர அவசரமாக சாமி கும்பிட்றதே பிடிக்காது. எனக்கு அழகாக செய்யணும், பொறுமையாக செய்யணும், நிதானமாக செய்யணும், எதையுமே நான் மறக்காமல் செய்யணும்னு நினைப்பேன். ஸோ பூ போடுற விஷயம் கூட நான் ஏதாவது ஒரு ஃபோட்டோ போடாமல் விட்டுருவணும்னு யோசிச்சு யோசிச்சு செய்வேன். என்கிட்ட பூ குறைவாக இருந்தது, அதனால் இருந்த வரைக்கும் போட்டேன். எப்போவுமே வாசலில் தூபம், தீபம், அதுக்கப்புறம் சாம்பிராணி, கற்பூரம் எல்லாமே காட்டணும். வெளியே இருக்கிறது குலதெய்வம், குலதெய்வமும் சரி, நம்ம வீட்டில் இறந்து போன முன்னோர்களும் சரி. ஸோ நம்ம வீட்டு என்ட்ரன்ஸில் மேலே மகாலட்சுமி வந்து உள்ளே வரா மாதிரி ஒட்டியிருப்பேன். அவங்களுக்கும் காமிச்சிட்டேன். அன்னபூரணிக்கிட்டையும் காமிச்சிட்டு அக்னி பகவான்கிட்டையும் நான் வந்து தூபம் எல்லா ஆரத்தி எல்லாம் காமிச்சாச்சு. ஸோ தீபம் தூபம் எல்லாமே வீடு முழுக்க காமிக்கும் போது வீடே நல்ல ஒரு நறுமணமாகவும் பாசிட்டிவிட்டி அதிகமாக இருக்கும். நம்ம வீட்டுக்கு யாராவது நெகட்டிவான விஷயத்தை கொண்டு வந்தால் கூட கடவுள் வந்து அதை உள்ளே வந்து கொண்டு வர விட மாட்டார். அவங்க வந்து நம்ம வீட்டை பார்த்ததுமே அந்த விஷயத்தையே மறந்துட்டு நல்லபடியாக நம்மகிட்ட பேசிட்டு போவாங்க. அதுதான் உண்மை. இது எல்லாருக்குமே தெரியும். அவங்களுடைய மைண்டை வந்து அந்த டிவைன் வந்து மாற்றிடும்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய டிவைன் பவர் இருக்குது பார்த்திங்களா, நம்ம ப்ரே பண்ண ப்ரே பண்ண நம்ம வீட்டில் வந்து பவர் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ நல்ல சக்திகள், நல்ல தேவதைகள். அந்த வீட்டில் நிறைய பள்ளிலாம் இருக்கும். எங்கள் வீட்டில் 2-3 இருக்குது. நாங்கள் ஏதாவது பேசிகிட்டு இருந்தாலே அது சத்தம் போட்டுகிட்டே இருக்கும். அதெல்லாம் ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த நல்ல தேவதைகள், அந்த சதாஸ்து சதாஸ்துன்னு நம்ம சொல்கிற எல்லாத்தையும் ஒரு தேவதை இருந்து பார்த்துட்டே இருக்கோன்னு சொல்லுவாங்க. அதுக்காக சொன்னேன். நான் சொன்னேன் பார்த்தீங்களா, நம்ம ரெகுலராக பூஜை பண்ணும்போது தான் நம்ம வேண்டுற எல்லா விஷயமும் நமக்கு கரெக்டாக கிடைக்கும். ஏனோ தானோ என்றைக்கோ ஒரு நாள் கோயிலுக்கு போகிறது, என்றைக்கோ ஒரு நாள் பூஜை பண்ணுறது, நம்ம கோயிலுக்கு போகிறோமோ இல்லையோ, ஆனால் வீட்டை கோயில் மாதிரி வச்சுக்கணுன்றது எனக்கு தெரிஞ்சது. எங்கள் அம்மா சொன்னது, எங்கள் அம்மா ஃபாலோ பண்ணது. அம்மா வந்து எப்போவுமே கோயிலுக்கு வந்து அதிகமாக வந்து ஸ்கூலு டியூஷன்றதுனால எப்பயாவது கூப்பிட்டு போவாங்க.
ஃப்ரைடே நாங்கள் ஸ்கூல்லேருந்து வந்தாலே எங்கள் வீடு மங்களகரமாக இருக்கும். ஸோ அம்மா எப்படி வீட்டை மங்களகரமாக வச்சுக்கிட்டாங்களோ அந்த இதை பார்த்து வந்ததுனால தான் எனக்கும் அப்படி தோணுது, நம்ம வீட்டை நம்ம மங்களகரமாக வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் வந்து ஒரு ரெண்ட் ஹவுஸில் தான் இருந்தோம். அந்த வாடகை வீட்டில் இருக்கும்போதே அம்மா அவ்வளோ அழகாக வாசல்லாம் கழுவி கோலம் போட்டு அழகாக வச்சுப்பாங்க. அதனாலே எங்கள் ஹவுஸ் ஓனருக்கு அம்மாவை ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அம்மா வந்து அந்த கிணத்தடியிலலாம் கூட போயிட்டு பொட்டெல்லாம் வச்சுட்டு வருவாங்க. அவங்களே சொல்லுவாங்க, பாரு உங்கள் அம்மா வந்து நல்லா அழகாக வீட்டை வச்சுக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் நம்ம வீடு சொந்த வீடாக இருந்தாலும் நம்ம வீட்டை நம்ம அழகாக நேர்த்தையாக நல்ல டிவைன் பவரோடு வச்சுக்கணும்னு நினைப்பேன். இப்படி ப்ரே பண்ணுறது நமக்கும் நம்ம குழந்தைங்களுக்கும் ரொம்ப நல்லது. அந்த நல்ல சக்தி வந்து எப்போவுமே அவங்களுக்கு உறுதுணையாக இருக்கும்னு நான் நம்புவேன். என்னுடைய ப்ரேயர் இப்படி தான் இருக்கும். அதை நிறைய பேர் பார்த்துருக்காங்க. ஸோ இப்படி தான் நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள் உங்களுக்கு டைம் இருக்கும்போது நான் சொல்கிறேன். எனக்கு முருகர்னால் ரொம்ப பிடிக்கும். அதனால் தவறாமல் அவரை வழிபட்டுருவேன். என்னால் முடிஞ்சது ஒரு பால் வச்சு காலையில் வழிபட்டேன். அதுக்கப்புறமா கொஞ்சமாக முந்திரி வச்சுருக்கேன். இன்றைக்கி தீர்த்தம் வச்சுருக்கேன். இதுதான் ஒரு ஏழையின் வீட்டில் என்ன இருக்குமோ அதை வச்சு நம்ம பூஜை பண்ணாலே கடவுள் ஏற்றுப்பார். ஸோ இவ்வளோ சிம்பிளாக என்னோடய பூஜை இன்றைக்கி நல்லபடியாக முடிஞ்சிச்சு. ஆடம்பரமாக எதையும் செய்யணும்னு அவசியமே இல்லை. நீங்கள் சிம்பிளாக செஞ்சாலும் அழகாக செஞ்சாலும் நிதானமாக கடவுள்கிட்ட வேண்டிக்கோங்க. நீங்கள் கேட்குற எல்லாமே கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ இந்த vlog உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருந்தா மறக்காமல் சின்னதாக ஒரு லைக் கொடுத்துட்டு போங்க. புதுசாக யாராவது பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட்டு கண்டிப்பாக ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல உங்களை மீட் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you. Bye.